Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஈரல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப தெம்பானதுங்க. உடம்புல ரத்தம் ஊறுறதுக்கு இந்த ஈரலை வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முதல்ல மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு சின்ன துண்டாக இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு பொரிஞ்ச உடனேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும் பாருங்கள். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தும் அதையும் நல்லா கலந்து விடுங்க.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்ப தெம்பானதுங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வயசானவங்கலேருந்து இல்லைங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுங்க. இப்போ இதில் இந்த மாதிரி ஈரலை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பெருசு பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. குட்டியாக கட் பண்ணி இப்போ இதில் மசாலா எல்லாத்தையும் பெரட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. ஈரல் வந்து பதமாக வேக வைக்கணுங்க. ரொம்ப வெந்துட்டாலும் ரப்பர் மாதிரி ஆயிரும், வேகாமல் இருந்தாலும் சாப்பிட முடியாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பச்சை மிளகாயை காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம். ஆனால் இந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் இதுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் முழுசாகவும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொழுப்பு இருக்குது பாருங்கள், அது தனியாக வாங்கி சுத்து கொழுப்பு, அது வயிறு புண்ணை ஆற்றுங்க. அதனால தான் அதையும் இதோட சேர்த்து வறுத்துருக்கேன். இது ருசியும் கொடுக்குங்க, வயிறு புண்ணையும் ஆற்றும், அதுக்காக தான். இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுவும் ஆப்ஷனல் தாங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ஈரல் மசாலா சுருண்டு வந்திருக்கு. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, அப்பப்போ கிளறியும் விட்டுக்கோங்க. அருமையான ஈரல் கொழுப்பு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான ஈரல் கிரேவி ரெடிங்க. இந்த சண்டேல நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் வெறும் வாயிலேயே குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும். இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.